இந்த ஆண்டின் சிறப்பு சொற்பொழிவு வரிசையில் நிறைவாக இன்றைய சொற்பொழிவு நிகழ்ச்சி அமைகின்றது. ஒரு குறை இருந்தது இந்த ஆண்டு மொழித்துறையில், தமிழ் மொழித்துறையில் ஒவ்வொரு ஆண்டும் பெரியார் விழாவும் பாரதி விழாவும் கொண்டாடுவோம். இந்த ஆண்டு நடக்கலை. அந்த மாதிரி நாள்கள், விடுமுறை நாள்கள் அப்படி அமைஞ்சு போச்சு. ஒரு ஒரு வகையில் அது ஈடுகட்டுற மாதிரி நம்ம பாரதி அறக்கட்டளை ஒரு விரிவாக இந்த ஆண்டு நடந்தது. அதுபோலவே இந்த நிகழ்ச்சியும் அந்த பெரியார் பற்றிய உரையாடலை ஈடு செய்வதாக அமைகிறது. இன்றைக்கு மிக முக்கியமாக தமிழில் தோன்றியிருக்கிற ஒரு நூலை குறித்து சிறப்பு சொற்பொழிவு அமைகின்றது. மாணவர்கள் எல்லாரும் அழைப்புதல் பார்த்துருக்கீங்க, தெரியும். இருந்தாலும் இதுதான் அந்த நூல், வைக்கம் போராட்டம் என்கிற நூல். இந்த நூலை எழுதியவர் நம்முடைய பழ அதியமானவர்கள். இங்கே வருகை தந்திருக்கிறார், முன்வரிசையில் இருக்கார், இன்னும் சில நொடிகளில் மேடைக்கு வருவார். இந்த நூல் எத்தனையோ வகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் ஒரு மூன்று நிலைகளை நாம் நினைச்சு பார்க்கலாம். சமூக நீதி போராட்ட வரலாற்றில் வைக்கம் போராட்டம் மிக முக்கியமான நிகழ்வு. தந்தை பெரியாருடைய போராட்ட வரலாற்றில், இயக்க வரலாற்றில், பொது வாழ்க்கை வரலாற்றில் வைக்கம் மிக முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வை குறித்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு சமூக வரலாற்று ஆய்வுகளில் மிகப்பெரிய மைல்கல் என்று சொல்லப்படுகிற தகுதி படைத்தது இந்த நூல். ஒரு சமூக நீதி வரலாறு, பெரியாருடைய வரலாறு, இந்த ரெண்டிலும் மிகப்பெரிய இடத்தை பெறுகிற வைக்கம் குறித்த மிக முக்கியமான ஆராய்ச்சி நூல் இந்த நூல். ஆனால் வைக்கம் என்கிற பெயரை நாம் கேள்விப்படாமல் இல்லை. பெரியாரை பற்றி பேசும்போது கண்டிப்பாக பேசுகிற அடிப்படையான சில விஷயத்தில் ஒரு விஷயம் வைக்கம். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் இருக்கணும்னு கூட தேவையில்லை. பொதுவாக சமூக அக்கறை உள்ளவர்கள், அது இல்லாமல் கல்வித்தளத்தில் உள்ளவங்க, ஒரு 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 போட்டித் தேர்வில் கூட ஏதாவது ஒரு வினாவாக ஏதாவது ஒரு நிலையில் இந்த வைக்கம் என்பதை எதிர்கொள்ளாமல் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வைக்கம் போராட்டம் பற்றி ஒரு துல்லியமான முழுமையான ஆய்வு பூர்வமான நூல் என்பது இதுதான் முதல் நூல். ஒரு இந்திய நெடும்பரப்பெங்கும் அலைந்து திரிந்து, ஒரு சென்னை ஆவண காப்பகமாக இருந்தாலும், கேரளத்தில் இருக்கிற ஆவண காப்பகமாக இருந்தாலும், தில்லியில் உள்ள தீன்மூர்த்தி பவனாக இருந்தாலும், இப்படி இந்திய அளவில் எங்கெல்லாம் இந்த போராட்ட நிகழ்வு தொடர்பான பதிவுகள் இருக்கோ அத்தனையும் அலைந்து திரிந்து ஏறத்தாழ 10 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கப்பட்ட நூல் இந்த நூல். அந்த வகையில் தமிழ் ஆராய்ச்சி வரலாற்றில் இந்த நூலுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கு. சமூக நீதி குறித்த பதிவாக்கங்கள் இந்த நூலுக்கு முக்கியமான இடம் இருக்கு. பெரியார் தொடர்பான ஆய்வுகளில் இந்த நூலுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆய்வை நிகழ்த்துபவர்கள் இன்றைக்கு குறைவாகத்தான் இருக்கிறார்கள், இல்லை இருக்கிறோம், என்னையும் சேர்த்து. இந்த முன் வரிசையில் உலகளாவிய தமிழியல் ஆளுமையான அறிஞர் ஆயிரா வெங்கடாசலபதி வந்திருக்கிறார். அவரை பற்றி நாம் அடிக்கடி பேசுகின்றோம். கடந்த 2 நாள் கருத்தரங்கத்தில் அவரை குறித்து திருநீலகண்டன் பேசினார், நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்க. அதுபோல பழ அதியமான், 2 பேரும் கொடுத்து வச்சவங்க ஒவ்வொரு வகையில். எனக்கு உங்கள் 2 பேரையும் பார்த்தா பொறாமையாக இருக்கு. எங்கிட்டையும் நிறைய சரக்கு இருக்கு, ஆனால் 5 ஆண்டுகளாக என்னால் ஒரு நூலும் கொண்டு வர முடியல. ஒரு வகையில் சென்னை பல்கலைக்கழகத்திலேருந்து தப்பித்து போனதால் சலபதியால் இவ்வளவு சாதிக்க முடிந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. பழ அதியமானுக்கும் வீட்டுக்கு போனால் இந்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வீட்டுக்கு போகவே நேரம் ஆயிடுது. அப்படி இப்படி தமிழகம் எங்கும் இந்தியா எங்கும் உலகமெங்கும் அலைந்து திரிந்து சான்றுகளை திரட்டி ஆய்வு நூல்களை படைப்பவர்கள் தமிழ் உலகத்தில் அபூர்வம் சில பேர் தான். அப்படி உருவாக்கப்பட்ட நூல் இந்த நூல். இந்த நூலை பற்றி முனைவர் ஆறுமுகத்தமிழன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவரை தெரியும் உங்களுக்கு, வகுப்பில் கூட அவரை பற்றி நம்ம பேசிட்டோம். இன்றைக்கு தமிழ் உலகத்தில், ஆராய்ச்சி உலகத்தில் ஒரு மதிக்கத்தக்க இடத்தை பெறுகிற குறிப்பிடத்தக்க எழுத்தாளராக, பேச்சாளராக, சிந்தனையாளராக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார்.
எதையும் உழைத்து கவனமாக செய்யக்கூடியவர். விவேகானந்தா கல்லூரியிலே மெய்யியல் துறையிலே தத்துவத்துறையிலே பணியாற்றி வருகிறார். அவர்தான் இன்றைக்கு இந்த சிறப்பு சொற்பொழிவை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்றார். ஆறுமுகத்தமிழன் அவர்கள் அறையில் பேசிக்கொண்டிருந்த பொழுது சொன்னார், ஒரு சிபிஐ டைரி குறிப்புன்னு ஒரு படம் உண்டு இல்லை, சிபிஐ குறிப்பு மாதிரி இந்த நூல் இருக்குது அப்படின்னார். முடிஞ்சவங்கெல்லாம் உண்மையிலேயே அதை வாங்கி படிக்கணும். அல்லது ஒரு எளிய வழி சொல்கிறேன், 2-3 பேர் சேர்ந்து கூட கூட்டாக வாங்கி படிக்கலாம். ஒரு ஒரு கடந்த காலத்துக்குள்ள பயணம் போகலாம். அந்த கடந்த காலம்தான் நம்மளை இந்த நிகழ்காலத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. நாம் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கோம்னா இது மாதிரி சில நிகழ்வுகள் அதன் விளைவுகள் தான் தமிழ் சமுதாயத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. அந்த வரலாறு நமக்கு அக்கு வேற ஆணி வேற தெரியணும்னா இந்த நூலை நாம் படிக்கணும். படிக்கிறதுக்கு ஏதோ ஆராய்ச்சி நூலுங்கிறதா பயப்படுற பயமே இந்த நூலை பொறுத்தவரை வேண்டாம். அவ்வளவு சுவையாக இந்த நூல் படைக்கப்பட்டது. இந்த நூலை நான் முழுவதும் படித்தேன். ஒரு முறைக்கு மேலே கூட படிச்சிருக்கேன். ஒரு வகையான திளைப்பு, யார் யாரையெல்லாம் அதில் காண்கிறோம், தரிசிக்கிறோம். அந்த பக்கம் மிகப்பெரிய ஆளுமையான காந்தியிலிருந்து இங்கே பெரியார் ஈவேராலிருந்து ஜார்ஜ் ஜோசப்லேருந்து அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய மன்னர் அரசி சிவதானு பிள்ளை, கேளப்பன், அப்படி நேரடியாக இல்லைன்னாலும் நாராயணகுரு, இப்படி மிகப்பெரிய ஆளுமைகளை எல்லாம் நாம் சந்திக்கிறோம். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த வைக்கம் அந்த போராட்டம் நடக்கிற இடத்துக்குள்ளேயே வாழ்ந்தது மாதிரி இதை படித்த போது எனக்கு நினைவு. காந்தி வைதீகர்களோட அந்த விவாதத்தை நடத்திய போது நானும் ஒரு ஓரமாக நின்று கேட்டது போல எனக்கு ஒரு உணர்வு இருந்தது. நாகர்கோயிலேருந்து அந்த சவர்ணர்களா அவர்கள் போன ஊர்வலத்தை நானும் ஒட்டிக்கிட்டு போனது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. அரசி இங்கேயும் ஒரு மகாத்மா இருக்கிறார் பாருங்கள்னு குறிப்பாக நாராயணகுருவை சொன்ன வார்த்தை என் காதில் ஒலித்தது போல எனக்கு உணர்வு எழுந்தது. அப்படி அந்த உலகத்துக்குள்ளேயே வாழுகிற ஒரு அனுபவத்தை இந்த நூல் தந்திருக்கிறது எனக்கு. அதுதான் இந்த நூலோட வெற்றி. எடையிடையில கொஞ்சம் அந்த தூக்கத்தை கலைத்து கொண்டு செல்வது போல கொச்சியிலையும் திருவனந்தபுரத்திலையும் தீன்மூர்த்தி பவன்லையும் அந்த மைக்ரோ ஃபில்மையும் பழைய தஸ்தாவேஜுகளையும் அதிகமான் புரட்டி பார்க்குற காட்சியும் எனக்கு நனவு மாதிரி இடையில வந்து வந்து போச்சு. இப்படி இந்திய பரப்பெங்கும் அலைந்து திரிந்து ஒரு 10 ஆண்டு உழைப்பில் உருவாகி இருக்கிற ஒரு திராவிட சமூகத்தின் சமூக நீதி வரலாற்றின் மிகப்பெரிய ஆவணம், ஆராய்ச்சி நூல் இந்த நூல். இதை படித்திருக்கிற ஒரு மனிதன் ஒரு மகத்தான பணியை இந்த சமூகத்துக்கு செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட போற்றுதலுக்குரியவர் பழ அதியமானவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். நாம கொண்டாடுறது, நாம பல நேரத்தில் முந்திக்குவோம். ஜெயஸ்ரீ மொழிபெயர்ப்பு நூலை நாம முன்னாடி இங்கே ஒரு கருத்தரங்கம் வச்சோம். இப்போ சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. அதுபோல நாம அறியப்பட வேண்டிய ஆளுமைன்னு ஜமதக்னி பற்றி பேசணும். அடுத்த நாள் தமிழகத்தின் ஒரு அரசியல் இயக்க தலைவர் ராமதாஸ் அவர்கள் ராணிப்பேட்டை ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஜமதக்னி பெயரை சூட்ட வேண்டும் அறிக்கை விட்டிருக்கிறார். நாம் முடிந்தவரை முந்திக் கொள்ள நினைக்கிறோம். ஆனால் நமக்கும் முந்திக் கொண்டு திராவிடர் கழக தலைவர் அவர்கள் ஒரு பெரிய விருதை இந்த நூலுக்காக பழ அதியமானவர்களுக்கு வழங்கிவிட்டார். இருந்தாலும் சென்னை பல்கலைக்கழகம் இதை கொண்டாடுவதும் நினைவு கொள்ளுமாறு செய்வதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் பழ அதியமானவர்களை நாம் சிறப்பிக்க இருக்கிறோம். நம்ம பேராசிரியர் ஆயிர வெங்கடாஜலபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு 2 நிமிடம் மட்டும் மேடைக்கு அவர்கள் வந்துவிட்டு போவார்கள். ஐயா வீரமணி அவர்கள் வாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. இன்றைய சொற்பொழிவை, சிறப்பு சொற்பொழிவை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற ஆறுமுக தமிழன் அவர்களை புலவர் ப. வீரமணி அவர்கள் இப்பொழுது நம்முடைய சார்பாக சிறப்பிப்பார்கள்.